சரி எதுக்கு லைட்டாக சொல்லி லைட் நிப்பாட்டி வச்சுட்டேன். என்ன படம் ஓடுது? லக்ஷ்மி நாடகம் சன் டிவியில் மூன்றரை மணிக்கு தானே படம். அவதாரம் ஓடுது. Aditya Sun Music break free. அப்புறம் என்ன படம்? கரண் துரை கலைஞர் டிவியில் யாரோ ஹாரன் அடிக்கிறாங்க. கரண் மியூசிக். அப்புறம் நீங்களாம் என்ன சாப்பிட்டீங்க? உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு? நம்ம வீட்டில் வந்து இன்றைக்கி வந்து என் வீட்டுக்காரங்க வந்துட்டு நேற்று இன்றைக்கி வேலைக்கு லீவுங்கிறதுனால சிக்கன் கிரேவி தான் செஞ்சுருந்தாங்க. சிக்கன் கிரேவி சுட சுட சாதம், இதுதான் நாங்கள் சாப்பிட்டோம். நீங்களாம் என்ன சாப்பிட்டீங்க? உறவுகளான நீங்கள் புது உறவுகள் எல்லோரும் நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனலுக்குள்ளே போய் வீடியோலாம் பார்த்து லைக் பண்ணுங்கள், சரிங்களா? வடிவேல் காமெடி ஓடிட்டு இருக்குது டிவியில். அப்புறம் எல்லோரும் என்ன சாப்பிட்டீங்க? லைவுக்கு வந்தால் என்ன பேசுறதுன்னே தெரிய மாட்டேங்குது. அதனால தான் லைவ் வீடியோ போடாமலே இருந்தேன். யார் அது இவ்வளோ நேரம் ஹார்ன் அடிக்கிறாங்க தெரியல. ஆனால் நம்ம வீட்டுக்கு இல்லை, நம்ம வீட்டுக்காரர் தான் வந்து கதவை தட்டியிருப்பாங்க. இந்த வீடியோ வந்துட்டு நல்லா கிளியரன்ஸாக தெரியுதா என்னன்னு தெரியல. இருந்தாலும் இப்படி ஒரு பாட்டு கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரி தோணுச்சு எனக்கு. அதான் ஒரிஜினல் ஒரிஜினலாக இருக்கிறது நல்லா இருக்குதா, அதனால் இப்படியே போடலாமே அப்படின்ட்டு இப்படி போட்டிருக்கிறேன். நம்ம வீடியோலாம் எங்கே பார்த்தா லைக் பண்ணுறாங்க, லைக் பண்ண மாட்டேங்கிறாங்க, வீடியோக்குள்ளேயும் வர மாட்டேங்கிறாங்க, லைவுக்கும் வர மாட்டேங்கிறாங்க. லைக் வந்து ஏதாவது கேள்வி கேட்டு கமெண்ட் பாக்ஸில் ஏதாவது கேட்டால் தான் நம்ம பதில் சொல்ல முடியும். என்ன பேசுறதுன்னே தெரியலை எனக்கும். அப்பப்போ கலர் மாறும் ஃபேஸில். எனக்கு டிவி ஓட்டிகிட்டு இருக்குதாச்சு, அதனால் அங்கே வர அந்த கலர் வந்துட்டு அப்படி இங்கே வந்துட்டு தெரியும், வேறு ஒன்றும் இல்லை. லைட் போட்டுக்கலாமா?
இப்போ லைட் போட்டாச்சு. வணக்கம் உறவுகளே. புதுசாக வர உறவுகள் அனைவரும் நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? லைவ் நம்ம சேனலில் இப்போ இப்போ திரும்ப போட ஆரம்பிச்சிட்டோம். லைவுக்கு எல்லோரும் வாங்க, எல்லோரும் பேசலாம். சரிங்களா? நேற்று லைவ் போட்டிருந்தோம். வியூஸ் வந்துட்டு ரொம்ப கம்மியாக தான் போயிருந்துச்சு, பத்து பதிமூணு அப்படி தான். அதுமாதிரி ஒரு லைக் கூட வரல, ஒரு கமெண்ட் கூட வரல. நானும் கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் முடியவே போதும் நான் யூடியூப் சேனல் ஆரம்பித்து. இதில் என்ன என் மேலே ஒரு தப்பு, கண்டினியூஸாக வீடியோ போட்டுகிட்டே இருக்கணும். நான் வந்துட்டு வீடியோ போடுறது, அப்புறம் இடையில வந்துட்டு ஆஃப் ஆஃப் பண்ணிடுறது. வேலை இருந்துச்சா பையனையும் பார்த்துக்க வேண்டியது இருக்கா. பையனுக்கு நாலரை வயசு ஆயிடுச்சு. இருந்தாலும் குறும்புக்காரன் என் பையன், சேட்டை அதிகம். முடிஞ்ச அளவுக்கு நானும் போடணும்னு தான் நினைக்கிறேன். பார்ப்போம். இடையில கொஞ்சம் வெளியில் வேலைக்கு வேறு போயிருந்தேன். அப்புறம் உடம்பு சரியாக போயிடுச்சு. இப்படியே ஏதாவது ஒன்று ஆகிடுதுங்க. லைவே போட முடியாமல் போயிடுது. என்ன பண்ணுறது? யாரோ ஒருத்தவங்க வந்திருக்கிறாங்க புதுசாக, நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணியிருக்காங்க, சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு ஓகே கொடுத்துருக்குறாங்க. யார் இருந்தால் நல்லா உள்ளோன்னு தெரியல. இது இப்படி வரையும் கடைசி வரையும் இருந்தால் பரவாயில்ல. பார்த்தீங்களா, பேசிகிட்டு இருக்கும்போது டக்குன்னு போயிடுது. பார்க்கலாம் எவ்வளோ நேரம் நம்ம வீடியோ பார்க்குறாங்க, எத்தனை பேர் வராங்க, எத்தனை பேர் லைக் பண்ணுறாங்க, எத்தனை பேர் நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுறாங்கிறதையும் பார்த்துடலாம். இன்றைக்கெலாம் கோயம்புத்தூர் பார்த்தீங்கன்னாக்கா நல்லா வெயில் அடிக்குது, ரொம்ப நல்லா இருக்குது. நேத்தியே வெயில் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கே ஒரு சின்ன ஷார்ட் போட்டிருந்தேன் நான் ஷார்ட்டில். இன்றைக்கி ரொம்ப நல்லா இருக்குது. துணிலாம் துவைச்சி காய போட்டாச்சு. எல்லாம் நல்லா வெயில சூப்பராக காஞ்சிகிட்டு இருக்குது. வீட்டில் வேலையும் முடிஞ்சுச்சு எனக்கு. பாத்திரம்லாம் விளக்கி வச்சாச்சு. சாப்பாடு வந்துட்டு இன்றைக்கி வந்துட்டு மாமியார் வீட்டுக்காரர் ரெண்டு பேருமே லீவில் இருந்தாங்களா, சரின்னு சொல்லிட்டு மாமியார் வந்துட்டு சாப்பாடு வச்சுட்டாங்க விறகடுப்பில். வீட்டுக்காரங்க வந்துட்டு கேஸ்லேயும் வந்துட்டு சிக்கன் கிரேவி செஞ்சுட்டாங்க. அவங்க வீட்டில் இருந்தால் ஏதாவது இந்த மாதிரி செய்யணும், அதனால அவங்களே செய்கிறேன்ட்டாங்க. எனக்கும் ரொம்ப போர் அடிக்குது. எப்படின்னாங்க நம்மளே சமைச்சு நம்மளே சாப்பிடணும், நமக்கே ஒரு மாதிரி இருக்குதுல்ல. அதனால் சரி கொஞ்சம் சேஞ்சுக்கு நீங்கள் தான் லீவ் போட்டீங்க, ரெண்டு பேர் ஏதாவது செய்யுங்க அப்படின்னேன். அவங்களுக்கு தெரிஞ்சது சிக்கனுங்கிறனால சிக்கன் ஈஸினால டக்குன்னு செஞ்சுட்டாங்க. ஆனால் உண்மையாக வீட்டுக்கு ரொம்ப சூப்பராக செஞ்சுருந்தாங்க. என்ன இஞ்சி மட்டும் என்னக்கா முழுசு முழுசாக இருந்துச்சு. சாப்பிடும் போது முக்கால் வச்சு சாப்பாடு ஒரு வாய் சாப்பாட்டுக்கு ஒரு ரெண்டு பீஸ் மூணு பீஸ் இஞ்சி வர மாதிரியே இருந்துச்சு. என்னன்னாக்கா இஞ்சியும் பூண்டையும் வச்சு கிரைண்டரில் அரைச்சி போட்டுங்க. அவங்க கிரைண்டர் அரைச்சி போடல, இந்த மிளகு சீரகம் இடிப்பு மிளகு அந்த இது கட்டை அதில் போட்டு இடித்து அப்படியே போட்டாங்க. அதனால் அந்த சாறு வந்துட்டு நல்லா அந்த சிக்கனில் இறங்கி இருந்துச்சு. சாப்பிட்றதுக்கும் நல்லா இருந்துச்சு. நல்லா ஒரு மாதிரி ஸ்பைஸியாக நல்லா காரமாக செஞ்சுருந்தாங்க, நல்லா இருந்துச்சு. ஆனால் என்ன ஒன்று, இஞ்சி மட்டும் தான் அப்படியே வாய்க்குள்ளே வந்துச்சு. அப்படியே முழுசு முழுசாவே டீக்கு தட்டி போட பாருங்க, அந்த மாதிரி தட்டியே போட்டாங்க. அப்போ நல்லாயிருக்கும், ஃப்ளேவர் நல்லா இறங்கும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா செய்வாங்க. ஹெல்ப்லாம் நல்லா பண்ணுவாங்க.
ஆனால் வீடியோவுக்கு தான் எதுக்குமே வர மாட்டேங்கிறாங்க. அவங்க சொல்கிறாங்க, நல்லா வீடியோலாம் போடு, போகிற வியூஸ் போகட்டும், எந்த அளவுக்கு வருதுன்னு பார்க்கலாம் அப்படின்ட்டு இருக்கிறாங்க. சரி, திரும்ப எப்போ போல் லைவ் ஆரம்பிச்சிடும் அப்படிங்கிறத லைவ் வீடியோ போட்டிருக்கேன். எங்கள் வீட்டில் வந்துட்டு இன்றைக்கி சுட சுட சாதமும் சிக்கன் கிரேவியும் தான். உங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன சாப்பாடு, எல்லோரும் என்ன சாப்பிட்ருக்கீங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறாங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அப்புறம் வேறு என்ன பேசுகிறது, யாராவது வந்தாங்கன்னா எதாவது பேசலாம். யாரும் வர மாட்டுறாங்க. ஏதாவது கேள்வி கேட்டால் ஆன்சர் பண்ணலாம், கொஸ்டின் கேட்டால். யாரும் கமெண்ட் பண்ண மாதிரி தெரியலை, சேட்டிங்கில் எதுவும் வரல, மெசேஜ் எதுவும். நம்மளோட சேனலில் வந்துட்டு இப்போ அடிக்கடி வந்து ரீல்ஸ்லாம் போட்டு போட்டு நான் வந்துட்டு அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன், பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு லைவ் லைவ் வீடியோக்கு வரதுக்கு ட்ரை பண்ணுங்கள். இல்லை உங்களுக்கு வந்து இந்த டயத்தில் லைவ் வீடியோ போட்டால் செட் ஆகலை அப்படின்னாக்கா நீங்களே ஒரு லைவ் டைமுக்கு வந்து டைம் ஒன்று செட் பண்ணி டைம் ஒன்று சொல்லிவிடுங்க. அந்த டயத்துக்கு நான் வந்து லைவ் வீடியோ போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். சரிங்களா? யாரும் வந்த மாதிரியே தெரியலை. இந்த கை செல்லு பிடிக்கிறதுக்கானது இந்த இது இன்னும் வாங்கலை நான். இந்த டிக்டாக் லைட்டு தான் வாங்கியிருந்தேன், இந்த ஸ்டிக்கர் இன்னும் வாங்கலை. இன்றைக்கி ஆர்ட்ரு போட்டிருக்கிறேன். அதுனாக்கா நம்ம கொஞ்சம் நேரம் ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் நல்லா கையில் இப்படி வச்சுட்டு பிடிச்சிட்டு நல்லா பேசலாம், கொள்ளலாம், வீடியோஸ்லாம் போடலாம். இது வந்துட்டு கையிலேயே வச்சுருக்கோம் செல்லை வந்துட்டு ரொம்ப நேரம் கையில் பிடிக்க முடிய மாட்டேங்குது. பாருங்கள், பேச ஆரம்பிச்சு ஒரு எட்டு நிமிஷம் தான் ஆகுது, அதுக்குள்ளேயே கை வலிக்க ஆரம்பிச்சிச்சு. இந்த கையில் அந்த கை, அந்த கையில் இந்த கை இப்படி மாற்றி மாற்றி பார்த்து செல்லை கையில் பிடிச்சிட்டு பேசிகிட்டு இருக்கிறேன் நான். உங்கள் வீட்டிலாம் குட்டீஸ்லாம் யாராவது இருக்கிறாங்களா? இன்றைக்கி யார் யாருக்கெல்லாம் பர்த்டே இருக்குது அதையும் சொல்லிவிடுங்க. யார் யாருக்கெல்லாம் இன்றைக்கி கல்யாண நாள் இருக்குது அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். சரிங்களா? இன்று பிறந்த நாள் கொண்டாடும் அனைத்து உள்ளங்களுக்கும் இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எஸ்கே Sklokesh YouTube channel திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். சரிங்களா? யாருக்கு பர்த்டே யாருக்கு கல்யாண நாள் தான் நம்ம கமெண்ட் பாக்ஸில் நம்ம சேனலில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் வீடியோவில் சொல்கிறேன். அப்புறம் எங்கேருந்து பேசுகிறீங்கிறது, எங்கேருந்து பார்க்குறீங்க நம்ம வீடியோங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிவிடுங்க. சரிங்களா? இப்போ நம்ம இருக்கிற ஊர் வந்துட்டு கோயம்புத்தூர். எங்கள் அம்மா வீடு அப்பா வீடுங்கிறது வந்துட்டு கும்பகோணம். கும்பகோணத்தில் உள்ள பார்த்துருந்தீங்கனாக்களும் கும்பகோணம்னு சொல்லிவிட்டு ஊர் பேர் போட்டு கமெண்ட் பண்ணுங்கள். கோயம்புத்தூரில் பார்க்குறவங்களா இருந்தால் ஊர் பேர் போட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? கை தான் அடிக்கடி வலிக்குது இப்படி திருப்பி திருப்பி எடுக்கிறதுனால, வேறு ஒன்றும் இல்லை.
இன்னைக்கு கொஞ்சம் வெளில போகலாங்கிறத போட சேலை எடுத்து கட்டணும். ஆனால் அதுக்கப்புறம் வந்துட்டு போகல. ஒரு சின்ன ஃபைட்டிங் ஆயிடுச்சு எனக்கும் என் வீட்டுக்காரங்களுக்கும். என் பையன் எங்கே போனாலும் பின்னாடியே வருவான். அவனை அழைச்சிட்டு போகிறது பெரிய விஷயம். நான் அழைச்சிட்டு போயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அவனுக்கு ஒரு பொருள் வேணும்னாக்கா அதை வாங்கிட்டோம்னா அந்த இடத்துல நிற்கக்கூடாது. அடுத்து நமக்கு எதுவும் திங்ஸ் எதுவும் வாங்கிடக்கூடாது அவனுக்கு. உடனே கிளம்பு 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 வா வீட்டுக்கு போகலாம் வா வீட்டுக்கு போகலான்னு அழுவ ஆரம்பிச்சிடுவான். அது ஒன்று அவன்கிட்ட ஒரு கெட்ட பழக்கம் ஒன்று இருக்குது. சின்ன பையன் தான், ஒரு நாலு வயசு நாலரை வயசு தான் ஆகுது. இருந்தாலும் சொல்கிறத கேட்கவே மாட்டான். அதனாலே முக்கால்வாசி அவனை வெளிலே அழைச்சிட்டு போகிறதுக்கே எனக்கு மனசு ரொம்ப டென்ஷன் ஆகுது. அப்புறம் அவனும் வரணுன்னா சரி நான் ஹாஸ்பிட்டல் வேறு போகணும், தலை வேறு அதிகமாக வலிக்குன்னு சொல்லிட்டு இருந்தேன். சரி போயிட்டு வரலாம் அப்படின்னாங்க. அப்புறம் அவன் வராங்க, நான் வரலன்ட்டேன். அப்புறம் அவங்க ரெண்டு பேரும் அம்மா பையன் பேரன் மூணு பேரும் போயிருக்கிறாங்க. எங்கே இங்கே டவுன் ஹாலு எங்கேயோ போகிறோம் நாங்கள். இப்போ அடுத்த மாதம் வந்துட்டு ஏழாந்தேதி என் வீட்டுக்காரங்க ஊருக்கு போகிறாங்க. இன்னும் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு பத்து பதினோரு நாள் தான் இருக்குது. சரி போயிட்டு எதாவது வாங்கிட்டு வரலாம், வீட்டுக்கு கொண்டு போகிறது ஏதாவது திங்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. தம்பிக்கு ட்ரெஸ் எடுக்கணும். அப்புறம் வீட்டுக்கு கொஞ்சம் மல்லிகை ஜாமானும் முடிஞ்சிருச்சு, அதுவும் கொஞ்சம் மல்லிகை ஜாமானும் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. பார்ப்போம் என்னென்ன மளிகை ஜாமான் வாங்கிட்டு வராங்கன்ட்டு. நான் டவுன் ஹாலை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஹோல்சேலில் வந்துட்டு வாங்கிக்கலாங்களா, நம்மளே பார்த்து வாங்கிக்கலாம் ஒரு பொருளையும். அதுக்காகவே சரின்னு சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. என்னென்ன வாங்கிட்டு வராங்கன்னு பார்ப்போம். என் மாமியார் என்ன கேட்டு என்ன வாங்கிட்டு வருவாங்கன்னு தெரியலை. அவங்க வாங்கிட்டு வந்த பிறகு அதையும் நான் வீடியோ எடுத்து போடுறேன், ஷார்ட் வீடியோ. நாங்கள் வந்து ஒரு ஓமப்பொடி செஞ்சு பார்த்தோம். ஓமப்பொடி செஞ்சோம். ஃபஸ்ட்டே நான் இப்போ தான் ட்ரை பண்ணியிருக்கேன். ஆனால் வந்துட்டு அது வந்துட்டு எப்படின்னாக்கா ஓமப்பொடி செய்கிறப்ப வந்துட்டு நிறைய வீடியோவில் வந்துட்டு யூடியூப்பில் வந்து பார்க்குறேன். நல்லா அந்த ஷேப் வந்து ரவுண்ட் ஷேப்பில் நல்லா பெருசாக இருக்குது. ஆனால் நான் போட்டது வந்து கொஞ்சம் உடஞ்சி உடஞ்சி தான் வந்துருந்துச்சு. இருந்தாலும் பரவாயில்லன்னு மனசை தர விடாமல் நான் ஓமப்பொடி செஞ்சேன். செஞ்சு அதை வீடியோ எடுத்து வச்சுருக்கேன். இன்னும் நான் வந்து அதை அப்லோட் பண்ணல. அப்புறம் ஓமப்பொடி செஞ்சு முடிச்சுட்டு அதை நல்லா உடச்சி விட்டு அதில் நிலக்கடலை கடலை பருப்பு இருக்குதுங்க, நிலக்கடலை அதை நல்லா எண்ணெயில் வந்துட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதும் அதையும் பொரிச்சு எடுத்துக்கிட்டேன். அப்புறம் பூண்டு இருக்குல்ல, ஒரு ஏழுலேருந்து எட்டு பல்லுக்கிட்டு பூண்டு எடுத்து தட்டி போட்டு அதையுமே வந்துட்டு பொரிச்சு எடுத்துக்கிட்டேன். கொஞ்சம் கருவேப்பிலை பொரிச்சு எடுத்தேன். அதோட கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் மிளகாய்த்தூள் எல்லாத்தையும் ஒன்றா கலந்து மிச்சர் மாதிரி செஞ்சு சாப்பிட்டோம். ரொம்ப நல்லா இருந்துச்சு. மழை டயத்தில் அதெல்லாம் செஞ்சோம்னா நல்லாயிருக்கும். அப்புறம் நேற்று வந்து சந்தைக்கு செஞ்சு பார்த்தோம். சந்தைக்கு வந்து எல்லாருக்கும் வந்துடும். நான் வந்துட்டு அந்த சாதாரண உரலில் செஞ்சுருக்கிறேன். இப்போ நான் வாங்கியிருக்க உரல் வந்துட்டு அந்த அளவுக்கு வந்துட்டு எனக்கு சுற்று ஈஸியாக இருக்குது சுற்றுறதுக்கெலாம். ஆனால் அந்த எண்ணெய் சட்டி வடை சட்டி வந்து எண்ணெய் ஊற்றி அந்த எண்ணெய் காயிறது மேலாப்பில் அந்த சுற்றுறதுங்கிறப்ப வந்துட்டு கொஞ்சம் பயமாக இருக்குது. கை வந்துட்டு எண்ணெயில் பட்டுருமோ என்னமோன்ட்டு ஒரு பயத்தில் கொஞ்சம் பொறுமையாக செய்கிறதுக்கு அந்த ரவுண்ட் ஷேப் வந்து எனக்கு இன்னும் வரல. போக போக வந்துருன்னு நினைக்கிறேன், பார்ப்போம்.
நீங்களாம் என்ன சாப்பிட்டீங்க? உங்கள் வீட்டிலலாம் என்ன சமையல் இன்னைக்கு? தஞ்சாவூர், கும்பகோணம், மயிலாடுதுறை, திருவாரூர் இந்த சைடெலாம் டெல்டா மாவட்டம்லாம் நல்ல மழைன்னு சொல்லியிருக்கிறாங்க. எங்கள் ஊருமே நல்ல மழை தான். எங்கள் ஊர் கும்பகோணம் தான். நல்ல மழைன்னு சொல்லி கேள்விப்பட்டேன். டிவிலையுமே பார்த்தேன், நியூஸ்லாம் காட்டினாங்களாச்சு. நூறு ஏக்கரில் உள்ள நெற்பயிரெலாம் வந்து தண்ணியில் மூழ்கிருச்சு அப்படின்னு சொல்லி காட்டினாங்க. மனசு கஷ்டமாக தான் இருந்துச்சு. என்ன பண்ணுறது, நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாதாச்சு. எல்லாம் அந்த கடவுள் கையில் தான் இருக்குது. கடவுள் தான் எல்லாம் பண்ணுறாரு. இயற்கையை வந்து நம்ம யாராலையும் வந்துட்டு ஜெயிக்க முடியாது.
ஐயா, உனக்கு என்ன தெரியும்? தகுதிக்கு மேல ஆசைப்படக்கூடாது.
புதுசாக வரவர்கள் வர உறவுகள் அனைவரும் நம்மளோட சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ நான் ரெகுலராக இனிமேல் வந்து லைவ் வீடியோ போடலான்ட்டு இருக்கேன். நம்ம சேனலை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், சரிங்களா? ஒரு சில்வர் பட்டனாவது வாங்கணுங்கிறது என்னோடய ஒரு சின்ன இல்லை, ஒரு மிகப்பெரிய ஆசை. ஏன்னா ஒரு சில்வர் பட்டனாவது வாங்குற அளவுக்கு கொஞ்சம் வியூஸ் வரணுமில்ல. ஃபாலோவர்ஸ் வந்து பத்தாயிரம் பேர் வந்தால் தான் வாங்க முடியுமாச்சு. இப்போதைக்கு நமக்கு வந்து சப்ஸ்கிரைப் வந்து ஆயிரத்தி ஐநூறு பேர் தான் இருக்கிறாங்க. ஏன்னா எட்டாயிரம் பேர் வரணும். எட்டா எட்டாயிரத்தி ஐநூறு பேர். என்ன பண்ணுறது? சரி உறவுகளே, கொஞ்ச நேரம் கழிச்சு லைவ் போடுறேன். பாய்.
வச்சுக்கோங்க. ஃபாரின்ல இருக்க எவனுமே இந்தியாவுல தொழில் பண்றதுக்கு பயப்படுவான் சார். இதெல்லாம் நான் சொல்லல, பிபிசி வேர்ல்டு நியூஸ்ல சொல்றாங்க. இப்படி ஆகி போச்சு நம்ம நாட்டோட நிலைமை. என்ன பண்றது? நம்ம கையில என்ன இருக்கு சார்?